ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹெர்பல் பாத்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஹெர்பல் பாத்தில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டது மருதாணி. இந்த பாருங்கள், மருதாணியை பறிச்சுட்டு வந்து நல்லா இப்படி உருவி வச்சுக்கோங்க. இது வந்து திருநீற்று பச்சை இலை. இந்த திருநீற்று பச்சை இலையும் ஏன் நம்ம சேர்த்திக்கிறோன்னா சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, தலைவலி வராமல் இருக்கிறதுக்கும்.
இப்போ நான் இதை அரைச்சி வச்சுருக்கேன். இதில் மருதாணி, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதோட இந்த திருநீற்று பச்சிலையும் சேர்த்து அரைக்க போகிறேன். இந்த அவுரி பொடியும் நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. திருப்பி நான் சொல்கிறேன் என்னென்ன போட்டிருக்கேன்னு. மருதாணி, செம்பருத்தி இலையும் போட்டிருக்கேன், பூவும் போட்டிருக்கேன், ஆவாரம் பூ போட்டிருக்கேன், இலை போட்டிருக்கேன், கருவேப்பிலை, திருநீற்று பச்சை இலை, அவுரி பொடியும் போட்டிருக்கேன். ஒன்றா அரைச்சி நம்ம தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து நார்மல் வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஷாம்பு அல்லது சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டோம்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம பண்ணும்போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் கிடைக்கும், ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாகவும் பிளாக்காகவும் வரும். இளம் நரை வருது அப்படின்னா அது வந்து தடுத்து அப்போவே நிறுத்திடும். ஸோ நம்ம இந்த ஹெர்பல் பாத் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Tata, bye bye.